பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, செஞ்சியில் நடந்தது என்ன, தமிழர்கள் கடந்து போக இயலாத வரலாறு, கூட்ட நெரிசலில் சிக்கிய அணில்கள், இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு மீட்சி பாசறையாக இருக்கின்ற வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாக நடத்தப்பட்ட கோனேரி கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டத்தில் வந்து மிக முக்கியமான வரலாற்று பதிவை அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருக்கிறார். குறிப்பாக அந்த கூட்டத்தினுடைய கருப்பொருள், அந்த கூட்டத்தில் சீமான் அவர்கள் பேசிய அரசியல், இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணினுடைய உரிமை குறித்து, இந்த வரலாற்று பதிவினுடைய பத்திரம் குறித்து பேசிய எந்த செய்திகளையும் வெளியிடாத இந்த காட்சி ஊடகங்கள் அங்கே நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை எடுத்து செஞ்சியில் இது நடந்துருச்சு, இது அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு எல்லாம் செய்தி போட்டதை நேற்றைய இரவுலேருந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணம் வந்து நம்ம செய்து வீட்டுக்கு வந்து முடிக்கிற வரலையும் இன்னைக்கும் செய்தி ஊடகங்களில், சமூக வலைதளங்களில் பேசி இருக்கின்ற ஒரு செய்தியாக, பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு செய்தியாக அந்த ஒரு சின்ன செய்தியை மட்டும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பேசியிருக்க வேண்டிய செய்தி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கின்ற இருந்த பொழுதும் அது குறித்தெல்லாம் அதில் வந்து வரலாற்று மீட்பினுடைய அவசியம் குறித்தெல்லாம் பேசாத இவர்கள் இதை பேசி கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் அங்கே என்ன நடந்துச்சு அது குறித்து நாம அங்கு இருந்ததன் அடிப்படையில் பேசிடுவோம். அதுவும் குறிப்பாக வீரத்தமிழர் முன்னணியினுடைய கூட்டம் என்பதன் அடிப்படையில் அது குறித்து நம்ம பேசிடுவோம்னு தான் இந்த பதிவு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சியினுடைய கோட்டையை குறித்து மூன்று விதமான மூன்று முக்கியமான கோட்டைகள் இருக்கிறதும், அந்த மூன்று முக்கியமான கோட்டைகளுடைய முன்னாடி வந்து வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கிறதும், அந்த செஞ்சியினுடைய அமைப்பு முறை, கோட்டையினுடைய வரலாறு, அது எந்தெந்த காலகட்டத்தில் யார் யார் கையிலிருந்து எப்படி மாற்றப்பட்டது, அந்த கோட்டையை நிறுவியவர் யாரு, அந்த நிறுவியவர் அவர்தான் சொல்றதுக்கான காரண காரியங்கள் என்ன, வரலாற்று பதிவுகள் என்ன, இது எல்லாமே நேற்றைய கூட்டத்தில் மிக சிறப்பாக எல்லா மேடையில் பேசிய பேச்சாளர்கள் அண்ட் சீமான் அவர்கள் எல்லாருமே சிறப்பாக பதிவு பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலையும் சரியாக ஒரு ஐந்து மணி அளவில் வரதராஜ பெருமாள் கோயிலினுடைய அந்த அது வரதராஜ பெருமாள் கோயில் அப்படிங்கிறது வந்து மாயோனுக்கான கோயில், திருமாலுக்கான கோயில் அப்படிங்கிற மாதிரி வைக்கப்பட்டு அதில் வந்து என்ன சொல்லப்போனால் வேற எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு அங்கே என்ன இருக்குன்னா, இது இந்த கோயிலை கட்டுனது வந்து கோனார் அப்படிங்கிறதன் அடிப்படையில், இந்த கோட்டை கட்டுனது வந்து கோனேரி கோன் என்கின்ற கோன் என்றதன் அடிப்படையில் அந்த கோனேரி கோன் என்ற அவருக்கு வந்து அந்த கோயிலுக்குள்ள சிலை இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதன் பிறகு அதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சரியா அஞ்சு மணிக்கு வந்து அந்த வரதராஜ பெருமாள் கோயிலை வந்து பார்வையிட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த வரலாற்று பதிவுகளை அங்கு இருக்கின்றவர்கள் காலங்காலமாக அந்த கோயிலில் இருந்து அந்த வழிபாடு செய்யக்கூடியவர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு அந்த ஊரினுடைய முக்கியமான கமிட்டியாக இருக்கக்கூடிய அந்த கோயிலினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அவர்கள் வந்து இந்த செஞ்சி கோட்டையினுடைய வரலாறு அப்படிங்கிற பதிவை ஒரு புத்தகமாக அண்ணன்ட்ட கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு நேராக இந்த பக்கத்து திரும்பி வந்த போது அந்த செஞ்சிக்கோட்டை குறித்த கல்வெட்டு அமைந்திருந்த பகுதியையும் அண்ணன் அவர்கள் நேரடியாக இறங்கி பார்த்து அந்த பார்வையிட்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து கூட்டம் மழை, சரியான மழை, அதாவது செஞ்சிக்கோட்டையினுடைய அந்த கோயிலையும் அந்த கல்வெட்டையும் பார்த்துட்டு திரும்பி மேடைக்கு வருகின்ற அந்த வழியில் சரியான மழை பிடிச்சி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அதனால அறைக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம மேடைக்கு வருவோம்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறைக்கு போயிட்டாங்க. அறைக்கு போயிட்டு ஆறே முக்கால் அல்லது ஏழு மணிக்கு வருவாங்கன்னு நம்ம திட்டமிட்டிருந்தோம். சரியாக வந்து ஆறரை மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டாங்க. வந்த பொழுதும் வந்து மழை வந்து அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாக இருந்திருந்தது. அதன் பிறகு மேடையில் எல்லாருமே அங்கே பேசணும்னு விருப்பப்பட்ட எல்லாருமே பேசினாங்க. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கோனேரிக்கோன் கோட்டை மீட்சி உரையை வந்து செய்தார். குறிப்பாக அந்த அண்ணன் சீமான் அவர்களினுடைய வரலாற்று பதிவு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இப்போ ஏன்னா சில பேருக்கு வந்து கோனேரிக்கோன் கோட்டை குறித்து இப்பொழுதுதான் சீமான் அவர்கள் பேசுகிறாரு, இதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு எல்லாம் பேசுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே இவர்கள் வந்து அரசியல் அறிவற்றவர்களா அல்லது சீமான் குறித்த பார்வையில் வந்து தெளிவற்றவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி மாதத்தில் திருப்பூரில் வந்து நம்ம பூசாரி மாநாடு நடத்துகிறோம். அதற்கு முன்னாடியே பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பழனியில் வந்து வீரத்தமிழர் முன்னணி என்கின்ற பண்பாட்டு பாசறையானது தொடங்கப்படுகிறது. அதன் பிறகு கிராம பூசாரிகள் மாநாடு வந்து இந்த திருப்பூரில் நடத்துகிறோம். அது நடத்தி கொஞ்ச நாட்கள்லேயே கோனேரிக்கோன் கோட்டை, இந்த கோட்டை வந்து ராஜா தேசிங்கு கோட்டை என்று பெயர் மாற்றம் செய்வதற்கான வரலாற்று மோசடிகள் நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்ட பிறகு வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களினுடைய தலைமையில முன்னெடுத்த மூன்றாவது முக்கியமான கூட்டம் வந்து மாயோன் பெருவிழா என்று மாயோன் பெருவிழாவை வந்து அதே செஞ்சி கோட்டையில செஞ்சியினுடைய நகரத்துல நடத்தணும். அதாவது இறந்து போயிட்டார் அவர், தனஞ்செழியன் அப்படிங்கிறவர் தான் அந்த நிகழ்வை முன்னெடுத்தார். அந்த கூட்டம் வந்து இன்னைக்கும் வந்து மாயோன் பெருவிழா கூட்டத்தில் செந்தமிழன் சீமான் பேசிய பேச்சு அப்படின்னு நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா மாயோன் பெருவிழாவினுடைய முழு பதிவுமே யூடியூப்ல இன்ன வரலையும் இருக்கு. அப்போ வந்து இந்த வரலாறு குறித்து, இது வந்து கோனேரிக்கோன் கோட்டை என்கின்ற வரலாறு குறித்து, ஆனந்தகோன் குறித்து, கிருஷ்ணகோன் குறித்து, வாலியக்கோன் குறித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சரியா பத்து வருடத்திற்கு முன்னாடியே பொதுத்தளத்துல மிகப்பெரிய பதிவை பதிவு செய்தவர் அண்ணன் சீமான். என்னமோ இன்னைக்கு தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து பேசுறாரு, இவர் அந்த ஓட்டுக்காக பேசுறாரு. தேர்தல் அரசியல் தொடங்குவதே, அதாவது நாம் தமிழர் கட்சி தேர்தலில் நின்றதே ரெண்டாயிரத்தி பதினாறுல தான். ஆனா கோனேரிக்கோன் கோட்டை குறித்து, மாயோன் பெருவிழா குறித்து பேசியது அதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே பேசியாச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே பேசியாச்சு. ஆனா இன்னைக்கு வரலாறு தெரியாத சில அடிவேறுடுகள், கோபாலபுரத்துல வந்து கொத்தடிமை வேலை செய்கின்ற வேலையாட்கள், விசுவாசமான வேலையாட்கள், அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்பொழுதுதான் இவர் வந்து இதை கையில் எடுக்கிறாரு, இவர் வந்து ஒரு சமூகத்தை பகைத்து கொண்டு இன்னொரு சமூகத்திற்கு ஆதரவாக செயல்படுறாரு, இது வந்து அவருடைய கோட்டை, காடவர் என்கின்ற பல்லவர்களில் வழிவந்தவர்களினுடைய கோட்டை, பல்லவர்கள் வந்து வன்னியர்களாக கருதப்படுகிறார்கள் கருதப்படுகிறார்கள் அது ரொம்ப முக்கியம். வன்னியர்களை வந்து பல்லவர்கள் வந்து வன்னிய பிற்காலத்துல வன்னியர்களா மாறிட்டாங்க அப்படின்னால எதையோ கதையை விட்டுட்டு இது வந்து கோனாரின் கோட்டை அல்ல, இது வந்து வன்னியர்களின் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்து இருக்கு. இப்போ நம்மளுக்கு நம்ம நம்ம சமகாலத்துல மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில். தஞ்சை பெருவுடையார் கோயிலை பொறுத்தவரையிலும் என்ன பண்ணுவாங்க, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய சதய விழா வருகின்ற காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, தஞ்சாவூரினுடைய வீதிகள் முழுமைக்கும் வந்து சுவரொட்டிகள் இருக்கும். ராஜராஜ சோழ உடையார், ராஜராஜ சோழ வன்னியர், ராஜராஜ சோழ வாண்டையார், ராஜராஜ சோழ கள்ளர், ராஜராஜ சோழ முக்குலத்தோர், ராஜராஜ சோழ பறையனார், ராஜராஜ சோழ பள்ளர் அப்படின்னு எல்லா சாதிக்காரங்களும் ராஜராஜ சோழன் எங்காளுங்க எங்காளுங்க எங்காளுங்கன்னு சொல்லி சுவரொட்டியை ஒட்டுவாங்க. அந்த கூட்டத்துல ஒரே ஒரு சுவரொட்டி மட்டும் தனியா இருக்கும். அந்த சுவரொட்டி என்னடான்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் கட்சியினுடைய சுவரொட்டி இருக்கும். அரசர்க்கு அரசன் அருண்மொழி சோழன் பெருவிழா புகழ் போற்றி போற்றி, அர அருண்மொழி சோழனுடைய புகழ் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி அந்த செய்திகள் இருக்கும். அப்போ இவர்களெல்லாம் இந்த பக்கத்தை பிரிஞ்சு நிக்கின்னு அவர் இவருன்னு சொல்லுகின்ற நேரத்துல அந்த இடத்துல எல்லாரையும் ஒருங்கிணைத்து இது தமிழ் மன்னனினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு நி நிகழ்வை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ ஏன் நம்ம பெரிய கோயிலை சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, இவங்க ஒவ்வொருத்தரும் இவங்க எங்க ஆளுக, இவங்க எங்க ஆளுக, இவங்க எங்க ஆளுகன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறதுனால தான் இன்னைக்கும் அந்த கோயில்ல மராட்டிய வம்சத்தை சேர்ந்த போன்ஸ்லே என்கின்றவர் வந்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை பெற்றுக்கொள்கிறார். இந்த எந்த தற்கொலைக்கு ஏன் ஆளு உன் ஆளு அவன் ஆளு இவன் ஆளுன்னு பேசுற எந்த தற்கொலைகளுக்கும் ஏண்டா நம்ம மண்ணில் வந்து மராட்டியத்திலிருந்து ஒருத்தன் வந்தவன் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் நடக்கின்ற நிகழ்வுகளில் முக்கியமான நிகழ்வுகளில் அது என்னுடைய சொத்துங்கிறது மாதிரி ராஜா என்று பரிவட்டம் கட்டி கொள்கிறானே, இது நமது இனத்திற்கு சேர்ந்த மிகப்பெரிய அவமானம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்கு இந்த ஆட்கள் இருக்கு இல்லையா, இந்த ஆட்கள் என்னது ஒண்ணுது அப்படின்னு சொல்ற ஆட்கள் யாருக்கும் துணிச்சல் இல்லை. இப்போ இதே மாதிரி தான் இப்போ இவங்க எங்கிட்ட ஆளுக ஓ ஆளுகன்னு ராஜராஜ சோழனை கூறு போட்டு வித்ததுனால ராஜராஜ சோழனுடைய வாரிசுக்கு கிடைக்க வேண்டிய பரிவட்டங்கள் எங்கிருந்தோ வந்த மராட்டிய மன்னர்களினுடைய வாரிசுகளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குங்கிற யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த யதார்த்தத்தின்படி தான் நீங்கள் செஞ்சி கோட்டையை அணுகணும். இப்போ செஞ்சி கோட்டையில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அண்ணன் சீமான் அவர்கள் கோனேரி கோன் குறித்து பேசிய பொழுது எந்தவித சலனமும் இல்லாமல் இருந்த திராவிட ஊடகங்கள் கூடாரங்கள் இதில் வந்து ஆட்களை ஏவி விட்டு பேச விடுது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு naam tamilar katchi நிற்கின்ற இடம் வேற, நிலை வேற அப்படிங்கிறது அவர்களுக்கு புரிய வந்திருக்கு. இப்போ இதில் என்னன்னா, இவர் வந்து கோனேரி கோன் கோட்டை, இது கோணார்களின் கோட்டைன்னு இவன் பிரிஞ்சுக்கிட்டு இங்கே நிற்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இது வன்னியர்களின் கோட்டைன்னு அவன் வம்புக்கு வரான். இப்போ என்ன பண்ணிட்டான், ரொம்ப சாதுரியமாக நடந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டான் இவன்னா, இது நீ இப்படி நிற்கிறியா, இது இப்படி இருக்கியா, ரெண்டு பேருக்கு நான் பஞ்சாயத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஓன் கோட்டையும் இல்லை ஓன் கோட்டையும் இல்லை, மராட்டியர்களினுடைய கோட்டை, ராஜா தேசிங்கினுடைய கோட்டை. இப்போ ராஜா தேசிங்கினுடைய மராட்டியர்களினுடைய வரலாற்று புராதன சின்னங்கள் என்ற பட்டியலை கொண்டுட்டு போய் இதை வந்து செஞ்சி கோட்டையை வந்து ராஜா தேசிங்கு கோட்டை என்று மாற்றி இவன் வந்து யுனெஸ்கோவுக்கு டீட்டெயிலாக அனுப்பி விட்டுட்டான். இப்போ யுனெஸ்கோ வந்து நேரடியாக என்ன செய்யும், உடனே இது மாதிரி மராட்டிய மாநிலத்தினுடைய வரலாற்று சான்றுகள் அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு உடனடியாக யுனெஸ்கோ வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அது என்ன செய்யும், இது மாதிரி ஒரு ரெக்வஸ்டேஷன் வந்து மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்கு, ஸோ இதை வந்து உங்கள் நாட்டினுடைய அதிகாரப்பூர்வமான தொல்லியல் துறை வந்து என்ன சொல்கிறீங்களோ அதை செய்வோம்னு சொல்லி யுனெஸ்கோ வந்து மத்திய அரசினுடைய தொல்லியல் துறைக்கு அனுப்பிடுது, என்னென்னு இது இது எல்லாம் இருக்கு அப்படின்னு. அப்போ மத்திய அரசினுடைய தொல்லியல் துறைக்கு அனுப்பப்பட்ட செய்திகளினுடைய ஆய்வை யார் செய்வது? மத்திய அரசு தான் செய்யணும். அப்போ மத்திய அரசு செய்யும் பொழுது என்னடா மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து மராட்டியர்கள் வந்து இவ்வளோ லிஸ்ட்டு அனுப்பும் பொழுது எல்லா கோட்டையும் அவங்க ஊரில் அவங்க மாநிலத்தில் உள்ள கோட்டையை பற்றி அனுப்புகிறாங்க, ஒரே ஒரு கோட்டை மட்டும் இங்கே செஞ்சியில் இருக்கின்ற ராஜா தேசிங்கு கோட்டை குறித்த விவரத்தை அனுப்புகிறாங்க, இது ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அதனால மாநில அரசினுடைய தொல்லியல் துறையானது மத்திய அரசினுடைய தொல்லியல் துறையானது மாநில அரசினுடைய தொல்லியல் துறையினுடைய கன்சர்ன், அதாவது அவர்களுடைய ஒப்புதலை பெற வேண்டுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பாக பெறதான் வேணும், பெற்றுட்டு தான் அது யுனெஸ்கோவுக்கு அனுப்பியிருக்கணும். அப்போ பெற்றிருக்கணும்னா இந்த மாநில அரசு என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல எடுத்து கொடுத்துக்கங்க, செஞ்சியில் இருக்கிறது இல்லைங்க பேருந்து நிலையம், செஞ்சி பேருந்து நிலையத்திற்கு அஞ்சுகம் அம்மாள் பேருந்து நிலையம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. கலைஞரினுடைய அம்மாவினுடைய பேரை வந்து செஞ்சி பேருந்து நிலையத்தை வச்சிருக்காங்க. செஞ்சி பேருந்து நிலையத்திற்கும் கலைஞர் குடும்பத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்ற ஒரு கேள்வி அப்போது வரல. அதனால பேருந்து நிலையத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டோம், நீங்கள் வந்து இந்த கோட்டையை மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த மராட்டியர்கள் எடுத்துக்கொள்றதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அங்கே தொல்லியல் துறைக்கு ஒரு என்ஓசி சான்றிதழை அனுப்பி விட்டுட்டு இது வந்து யுனெஸ்கோவினால் ஒரு புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்ட பிறகு இங்கே மு க ஸ்டாலின் அதை பாராட்டி பதிவு போடுறாரு. என்னடா கீழடியில் மட்டும் அது தமிழரினுடைய நாகரிகம், அது எங்களுடையது, ஐயாயிரத்தி அறநூறு வருஷத்திற்கு முந்தையது என்று பேசுகின்ற இந்த வாயில் உண்மையிலேயே நேர்மையும் உண்மையும் இருந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மத்திய அரசு யுனெஸ்கோவின் மூலமாக ஒரு கன்சர்ன் ஒப்பீனியன் கேட்கும் பொழுது நீங்கள் யாரை கேட்டு என்ஓசி அனுப்புனீங்க? உங்களுக்கு இந்த கோட்டையினுடைய வரலாறு தெரியுமா? இந்த வரலாறு குறித்து முழுதும் தெரிந்து கொண்ட பிறகுதான் நீங்கள் வந்து இந்த என்ஓசியை அனுப்புனீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு நீண்டிருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் தான் நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில் எடுத்து வச்சிருந்தாரு. அந்த மேடையை மு முழுமைக்கும் வந்து ஒரு சா அதாவது ஒரு முக்கியமான சாலையினுடைய ஒரு பகுதியை அடைத்து ஒரு கூட்டமானது நடத்தப்படுகிறது. அந்த இடத்துல தான் அனுமதின்னு அந்த இடத்துல ஒம்படியே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த அனுமதியை பெற்ற பிறகு அதில் நடத்தும் பொழுது கூட்டத்தினுடைய இந்த பக்கத்து இந்த சாலையினுடைய அதாவது ஒரு சாலையினுடைய மறுபகுதியிலையும் கூட்டம் முழுமைக்கும் நிரம்பியதுனால அந்த பக்கத்து வந்து போக்குவரத்து போக முடியல. இப்போ அந்த கூட்டத்தில் தான் வந்து ஓயாம ஒருத்தர் ஒரு காந்திரமான வரலாற்றை ஒரு அமைதியான முறையில் இந்த இனம் மீளெழுச்சி கொள்ள வேண்டும் என்பதன் அடிப்படையில் வந்து ஒரு வரலாற்று மீட்சி உரையை நிறுத்திக்கிட்டு நிகழ்த்துவதற்கு தொடங்குறதுக்கு முன்னாடி கத்தி விசிலடிச்சுக்கிட்டே இருந்தா எதையோ எழுதி கொடுத்துட்டு பேசுகிறவர்களுக்குன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. யாரோ சொல்லி கொடுத்து பேசுகிற ஒரு தலைவருக்குன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு திரைப்பட நடிகராக வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதி அதை மனப்பாடம் பண்ணி அதை வந்து பத்து நிமிஷம் வாசிக்கிறதுக்கு ஏழு நிமிஷம் போய் உள்ளுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து வாசிக்கிற ஒருத்தர்னா நீ என்னமோ கத்திட்டு போ, நான் பேசுகிறத நான் மனசில் வந்து ஸ்கிரிப்டில் எழுதுனதை வந்து வாசிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு போகலாம். ஆனால் ஒரு வரலாற்று மீட்சி உரையை ஆதாரப்பூர்வமாக வரலாற்றினுடைய பின்னணியிலிருந்து இந்த இனம் மீளெழுச்சி கொள்ள வேண்டும் என்பதை என்ற ஒரு பெரிய அக்கறையின்பால் நிகழ்த்துகின்ற ஒரு உரையில வந்து தொடக்கத்திலேயே கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தா நியாயமான கோபம்தான். அந்த கோபம்தான் அங்கே நடந்தது. அதனால அதை வந்து நான் ஒரு அதை இருந்தா இவரை அதெல்லாம் நீங்கள் பேசவே வேண்டியதில்லை. உனக்கு உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருந்தால் நேற்று அந்த மேடையில் பேசிய செய்திகள் குறித்து, வரலாற்று பதிவுகள் குறித்து, கோட்டையினுடைய வரலாறு குறித்து சீமான் பதிவு பண் செய்த அந்த செய்திகள் குறித்து, அதே போல இந்த வரலாற்றை கடத்தி விட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற திராவிடத்தினுடைய சூது குறித்து நீ பேசு, நீ எழுது. அதே போலதான் நேற்று அதான் அந்த கூட்டல்ல கூட்ட நெரிசல்ல வந்து அந்தந்த அரசியல் கட்சி செய்கின்ற அந்த இதெல்லாம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அனில் வந்து குறுக்க ஓடுனதையும் அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கே உரித்தான மிகுந்த சாதுரியமான முறையில அணில கூட்டத்துல நசுக்கி போட்டுட்டு அவருடைய வரலாற்று மீட்சி உரை நடத்தி முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதனால இந்த ஊடகங்கள் எப்பொழுதுமே பேச வேண்டியதை பேசுவதில்லை, பேச வேண்டாததை தேவையற்ற ஆணிகளையே இவர்கள் வந்து உரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தேவையற்ற ஆணிகளை பிடுங்கி கொண்டு தேவையில்லாத வெங்காயத்தையே உரித்து கொண்டிருப்பதை தான் நேற்றையிலிருந்து இவர்கள் ப செய்து கொண்டிருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.